Hi hello friends, welcome back to my channel Kokila Times. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேங்க. கார்த்திகை தீபம் ரொம்ப நெருங்கிடுச்சு. ஃப்ரைடே அன்னைக்கு பாத்தீங்கன்னா பரணி தீபம், சாட்டர்டே அன்னைக்கு திருவண்ணாமலை தீபம் ரொம்ப நெருங்கிடுச்சு. வீடியோ பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம கார்த்திகை தீபத்துக்கு நம்ம நைவேத்தியம் பண்ற நெய்யப்பம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். டைம்ஸ் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குங்க, நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் வீடியோ போடுற நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் நான் என்னன்னு சொல்றேன். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். பச்சரிசி நூறு கிராம் பச்சரிசி நல்லா நாலு மணி நேரம் ஊறி இருக்குங்க. இந்த கப்ல வந்து ஒரு கப் நான் வந்து பச்சரிசி எடுத்தேன். அதே மாதிரி ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேன், ரெண்டு ஏலக்காய், இது வந்து கால் கப் வந்து இந்த மாதிரி பல்லு பல்லா கீறி வச்சிருக்க தேங்காய் தேங்காய் ஒரே ஒரு பழுத்த வாழைப்பழம், நெய், இதெல்லாம் தான் தேவையான பொருட்கள். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரிசி எடுத்து வச்சிருக்க அரிசியை வந்து இது நம்ம மிக்சி ஜார் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பின்னாடி தள்ளி வை. அரிசி ஆட் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஏலக்காய் ரெண்டு ஆட் பண்றோம். இது கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம நறுக்கி வச்சிருக்க வாழைப்பழத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் வந்து கொஞ்சமா நம்ம தேங்காய் வந்து நம்ம ஆட் பண்ணிக்க போறோம். இது எல்லாத்தையும் ஃபைன் பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம்.
பே எல்லாத்தையும் போட்டு ஃபைனாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பேனில் வந்து கொஞ்சம் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் நம்ம ஹாஃப் தேங்காய் மூடி இந்த மாதிரி பல்லு பல்லா கீறி வச்சிருக்கோம் இல்லையா, அது நல்லா போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா வறுக்கணும். நல்லா இந்த கலர்ல வரணுங்க. கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பவுல்ல எடுத்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த நெய் வந்து பாத்தீங்கன்னா அந்த அடுப்புலயே இருக்கட்டும். அது கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க ஒரு ஒரு கப் வெல்லத்தை வந்து நம்ம ஆட் பண்றோம். அது கூட வந்து ஹாஃப் டம்ளர் தண்ணியை வந்து நல்லா ஆட் பண்ணிட்டு நல்லா அது வந்து ஜஸ்ட் வந்து அது தண்ணியில வந்து இந்த வெல்லம் கரையணும். கரைஞ்சதுக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் இப்படிதான் இருக்கு. ஆஃப் ஆஃப் பண்ணிட்டு நல்லா கூல் டவுன் ஆகணும். அது இந்த மாதிரி லிக்விடா இருந்தா போதும். இதுக்கு பாகுபதெல்லாம் எதுவும் தேவையில்லை. இது ஒரு வடிகட்டி எடுத்து நம்ம வடிகட்டிடலாம். இது மாதிரி வடிகட்டும் போது பாத்தீங்கன்னா அதுல ஏதாவது சின்ன சின்ன பிசுறு இருந்துச்சுன்னா, ஏதாவது அழுக்கு இருந்ததுன்னா அந்த நமக்கு வடிகட்டில வந்து நமக்கு வந்து இருந்துடும். இந்த வடிகட்டில வடிகட்டினதை நம்ம அரைச்சி வச்சுக்க அந்த மாவு கூட வந்து நல்லா நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து நம்ம வறுத்து வச்சுக்க தேங்காவையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கெட்டியா நமக்கு கன்சிஸ்டன்சில இருக்கணும். நமக்கு ரொம்ப நீர்க்கவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி நம்ம பார்த்து பார்த்து நமக்கு தேவையான அளவு நம்ம வெள்ளைப்பாகு ஊத்திக்கலாம். இந்த மாதிரி ஊத்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கணுங்க.
ஃபைனலா காட்டுறேன். கலந்ததுக்கு அப்புறம் இந்த கன்சிஸ்டன்சில இருக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பேன்ல வந்து நெய்யும் அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெயும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம கலந்து வச்சிருக்க மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா ஒரு குழிக்கரண்டில எடுத்து ஊத்தணுங்க. நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கரண்டி எடுத்து ஊத்துறேன். இது மாதிரி நம்ம எடுக்கும்போது நம்ம க கரண்டி வந்து ரொம்ப சின்ன கரண்டியா எடுத்துக்கணும். நம்ம ஒரு க ஒரு கரண்டி எடுத்தோம்னா நம்ம ஒரு ஒரு இது ஊத்துற மாதிரி பாத்துக்கணும். நல்லா நம்ம எண்ணெயில போட்டது நல்லா வந்து அந்த ஓரத்துல எல்லாமே நல்லா பபுள் பபுளா வருது பாருங்க. அந்த ஓசை ஃபுல்லா அடங்கணும். அடங்க அடங்கினதுக்கு அப்புறம் நம்ம திருப்பி போடலாம். இல்ல வந்து லோ அண்ட் மீடியம் சிம்லயே நம்ம வந்து வச்சு வறுக்கணும். ரொம்ப ஹைல வச்சு வறுத்தா சீக்கிரமா நம்ம வெல்லம் போட்டதுக்கு கருகிடும். அதனால நம்ம லோ ஃப்ளேம்லயே வச்சு நம்ம வறுக்கணும். பாருங்க, இந்த ப்ரௌன் கலரா வந்துச்சு. ஓரம் ஃபுல்லா நல்லா கிறிஸ்பி ஆயிடும். உங்களுக்கு நடுவுல மட்டும் அப்படியே ஸ்பாஞ்சியா இருக்கும். நல்லா உப்பி வருது பாருங்க. இந்த மாதிரி பதத்துல நம்ம வந்து அப்பத்தை வந்து நம்ம எடுக்கணும். எல்லா சைடுமே நல்லா ஓசை அடங்கிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம அப்பத்தை எடுத்துடலாம். அப்பம் நல்லா நல்லா எண்ணெய் வடிச்சிட்டு நம்ம அதுக்கப்புறம் எடுத்துடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம வந்து நெய்யும் எண்ணெயும் கலந்ததுல வந்து போட்டு நம்ம நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். அவசரப்படாம கொஞ்சம் நிதானமா நம்ம பண்ணோம்னா நமக்கு நல்ல டேஸ்டியான நெய் அப்பம் ரெடி ஆயிடும். எல்லா மாவையும் ஒன்று கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஒவ்வொன்றா கூட நம்ம போட்டு கூட நம்ம வந்து எடுக்கலாம். ஒன்னொன்னா போடும்போது கொஞ்சம் பெருசா கூட நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஓரெல்லாம் பாருங்க நல்லா கிறிஸ்பியாவும் நடுவுல நல்லா உப்பியும் வந்திருக்கு. இதுதான் நமக்கு அப்பத்துக்கான பதம். இப்படிதான் நம்ம அப்பம் செய்யும்போது நல்லா டேஸ்டியா நமக்கு வரும். வாசனையும் நல்லா இருக்குங்க நமக்கு. சுட சுட நெய் அப்பம் ரெடி ஆயாச்சு.
நீங்களும் இந்த நெய்யப்பம் மறக்காம வீட்டுல செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு ஃபீட்பேக் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் வீடியோ போடணும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்களும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.